நமஸ்காரம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கண்ணனுக்கு ஒரு ஏக்கம் இருந்தது. அதை யுத்த பூமியிலே பகவத்கீதை உபதேசம் செய்யும் போது அர்ஜுனனிடத்தில் வெளிப்படுத்துகிறார். பகவத்கீதையின் ஏழாவது அத்தியாயம் விஞ்ஞான யோகத்தின் பத்தொன்பதாவது ஸ்லோகத்திலே பகூனாம் ஜன்மநாமந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபக. அர்ஜுனா, அநேக புண்ணிய ஜென்மங்கள் கழிந்த பிறகு கடைசியான ஜென்மத்தில்தான் ஆத்மாவிற்கு ஒரு ஞானம் உண்டாகிறது. அந்த ஆத்மா இப்படி நினைக்கின்றது, நான் வாசுதேவனுக்கு சேஷபூதன், அடிமைப்பட்டவன், தாசன். என்னுடைய பிறப்பே அவனுக்கு கைங்கரியம் செய்வதுதான். அவன் எண்ணிலடங்கா கல்யாண குணக்கூட்டங்களுக்கு இருப்பிடமானவன். எனவே அவன் எல்லாவற்றையும் விட மிகவும் சிரேஷ்டமானவன் என்கின்ற ஞானம் அப்பொழுதுதான் அந்த ஆத்மாவிற்கு உண்டாகின்றது. இந்த மாதிரியான ஞானத்தை பெற்ற அந்த ஆத்மா, வாசுதேவனே எனக்கு பரம பிராப்யன், எனக்கு எல்லாமும் அவனே, அடைவதற்கு தகுந்த பிரயோஜனம், அதாவது பலன், பிராபகம் அவனே, அடைவிப்பிக்கும் உபாயமும் அவனே, என் மனோரதத்தில் இருக்கும் மற்ற எல்லாமும் அவனே என்று பரிபூர்ணமான சரணாகதியை என்னிடத்தில் அவன் சமர்ப்பிக்கின்றான். ஆனால் அர்ஜுனா, இத்தகைய தூய எண்ணத்தை உடைய எல்லாமே நான் தான் என்கின்ற எண்ணத்தை பெற்ற அந்த ஆத்மாக்களை இந்த உலகத்தில் நான் மிகவும் அரிதாகவே பார்க்கின்றேன். ஆம், மிகவும் அரிதாக பார்க்கின்றேன். அப்படிப்பட்ட எண்ணத்தை உடையவர்கள் எனக்கு மிகவும் பிடித்தமானவர்கள் என்று கூறுகின்றார். சுதுர்லபக, மிகவும் துர்லபன். இதர பலன்களில் ஆசை உடையவனாய் பகவானை உபாசிக்கின்றவன் துர்லபன். பகவானையே ஆசைப்பட்டு அவனை உபாசிப்பவன் சுதுர்லபக, மிகவும் துர்லபன். பகவானின் ஏக்கத்தை தீர்த்து அவனே எல்லாம், அவனே எனக்கு வேண்டும், அவனைத் தவிர வேறு எதுவும் நான் அவனிடத்தில் நாட மாட்டேன் என்கின்ற எண்ணத்துடன் அவனிடத்தில் சரணாகதி செய்து அவனுடைய ஏக்கத்தை நாம் போக்குவோமாக. நமஸ்காரம்.